Hello everyone, வணக்கம் and welcome to Premistyle. இன்னைக்கு பிரேமி ஸ்டைலில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரெசிபி தான். நான் வந்து இதை வந்து ஆக்சுவலாக போன வீடியோ எடுக்கும்போதே நான் ஷூட் பண்ணியிருந்தேன். பட் அந்த வீடியோ ரொம்ப பயங்கர லென்த்தாக இருந்தது. அதனால இதை அப்படியே வச்சுட்டு சரி நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதெல்லாம் எடிட் பண்ணிட்டு இருக்கேன். அதனால இது வந்து 2 நாளாக எடுத்த மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த இன்ட்ரோ வந்து நெக்ஸ்ட் டே எடுக்கிறேன், அது வந்து அன்னைக்கே எடுத்தது. ஸோ அதனால இது ஒரு மாதிரி மிக்ஸ்டாக இருக்கும், அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை. அப்புறம் என்னை பார்த்தாலும் கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது ஒன்றும் இல்லை, நான் இப்போ தான் I just came back from work and then after work it all shows up, right? <laughs> So அதனால் since I just got back from work I look little bit tired and dull, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. எனக்கு தெரியும் நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிக்கிறீங்க. நான் வேலைக்கு போயிட்டு வந்து வீடியோ ஷூட் பண்ணாவே சிஸ்டர் மூஞ்சி டல்லாக இருக்கு அப்படின்னு யாராவது சொல்லிவிடுறீங்க. அதனால someone just says that, like, sister you look dull, sister you are not looking good, what is happening அப்படின்னு யாராவது கேட்டு போடுறீங்க. ஸோ அதனால அதை முன்னாலேயே சொல்லிட்டேன். வாங்க இப்போ அந்த ரெசிபியும் இது பண்ணலாம். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, நான் கொஞ்சம் வீட்டிலலாம் கொஞ்சம் இது பண்ணேன், திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணேன், விண்டோவெல்லாம் மாற்றினேன், எல்லாமே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மாற்றினேன். ஸோ அதை அப்படியே நம்ம பார்த்துக்கிட்டே நம்ம வந்து வீடியோ பார்க்கலாம், ஓகேங்களா? வாங்க. அப்புறம் இன்னொன்று, thank you for வாட்சிங் my video. நான் வந்து ஒரு almost 3.5-4 months நான் வீடியோவே போடல. பட் அப்படி போடாமல் இருந்து கூட நான் வந்து டக்குன்னு வந்து ஒரு ஹலோ சொல்லி போட்டு கூட எனக்கு வந்து நீங்கள் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சு. So thank you for supporting me. அதை கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். அதையும் நான் சொல்லிடுறேன் உங்ககிட்ட. Thank you and I really really appreciate you all for all your kind words. ஏன்னா வந்து இப்போ உலகத்தில் வந்து நல்ல மனசு இருக்கவங்க, நல்லா கைண்டாக இருக்கவங்க, ஏமாத்தாமல் இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து உலகத்தில் வந்து ரேரான மாதிரி இருக்குது. But in my opinion I meet a lot of kind people here. So I'm not going to change that. அந்த ஒரு இதை வந்து நான் சேஞ்ச் பண்ணிக்க மாட்டேன். World is beautiful. It doesn't become bad just because of a few that we believe and we come across. So வாங்க அப்படி வீடியோ பார்க்கலாம்.
இப்போ ஒரு வீட்டில் வந்து விண்டோஸ் சேஞ்ச் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த விண்டோஸ்க்கு வந்து it's at least 20 years old. It depends on the quality, but they recommend for us to change between 20 to 25 or 25 to 30 depending on the quality of your window.
So that was like that.
So அந்த ஒரு கிளிப்பை பார்த்துருப்பீங்க. இது வந்து ஒரு பெரிய ப்ராசஸ்ங்க இந்த விண்டோ மாற்றுறது. எதுக்காக நான் விண்டோ மாற்றினேன் அப்படின்னாக்க, லாஸ்ட் இயர் வின்டர் டைமில் நான் நோட்டீஸ் பண்ணேன், கொஞ்சம் டிராஃப்ட்டு வீட்டு உள்ளே வந்து லீக் ஆகுற மாதிரி இருந்தது. ஐ மீன், விண்டோ சீலெல்லாம் அப்படியே ஃபாக் ஆன மாதிரி ஆகிடும். அதனால வந்துட்டு என்ன ஆகுதுன்னா, கோல்டு ஏர் ரொம்ப வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிச்சிருது. ஸோ விண்டோஸ் ஃபாக் ஆனாலே நம்மளுக்கு வந்து அது சரியான ஒரு இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது இப்போ என்னன்னா, டிராஃப்ட் ரொம்ப இதானுச்சு அப்படின்னா, கோல்டு ஏர் உள்ளே வர ஆரம்பிச்சிச்சுன்னா நம்மளுக்கு வந்து ஹீட்டர் வந்து கான்ஸ்டண்ட்டாக ஓடிட்டே இருக்கும். ஸோ ஹீட்டர் கான்ஸ்டண்ட்டாக ஓடிட்டு இருந்துச்சுன்னா பில்லு பெண்டு கழட்டிடும். லாஸ்ட் இயர் அந்த பில்ஸ்லேயுமே எனக்கு கொஞ்சம் இன்க்ரீஸ் இருந்தது. அதனால தான் நான் வந்து இந்த ப்ராஜெக்டை ரொம்ப எடுத்தேன். லோவ்ஸு மெனார்ட்ஸு அப்படி கூட பண்ணியிருக்கலாம், கம்மியாக வந்திருக்கும். பட் ஆனால் எனக்கு வந்து வீட்டில் வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதை வந்து நல்ல ஒரு ப்ராப்பராக செஞ்சு முடிக்கணும் அப்படின்றது. அப்புறம் வின்டரில் வந்துங்க அந்த டிராஃப்ட் உள்ளே வந்தாலும் பயங்கர கோல்டாக இருக்குதா, நம்ம 2 லேயர்ஸ் 3 லேயர்ஸ் போட்டுட்ருக்கிற மாதிரியே இருக்குது எப்போ பார்த்தாலும். ஸோ அந்த மாதிரிலாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த ப்ராஜெக்டே எடுத்தேன். பட் இது சீப்பாக போகிறதா இருந்தாலும் நம்ம போகலாம்.
ஸோ இந்த விண்டோவை பற்றி சொல்லும்போது நீங்கள் வந்து ஜஸ்ட் இன் கேஸ் உங்கள் வீட்டிலலாம் ஹோம் இம்ப்ரூவ்மெண்ட், இது வந்து ஹோம் இம்ப்ரூவ்மெண்ட் ப்ராஜெக்ட் தான், வேறு எதுவும் கிடையாது. ஸோ இந்த ஹோம் இம்ப்ரூவ்மெண்ட் ப்ராஜெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நான் வந்து யூஸ்வலாக 3 கம்பெனிஸ், எனக்கு 3 கம்பெனிஸை வந்து நான் வந்து கோட் பண்ணுவேன். First I ask them for a quote and I go with which company does what. But இந்த விண்டோவை பொறுத்த வரைக்கும் நான் என்ன பண்ணேன் அப்படின்னாக்கா, வெதர் கார்டுன்னு ஒரு கம்பெனியில் தான் நான் சூஸ் பண்ணது. ஏன்னா அவங்க வந்து நல்லா எக்ஸ்பென்சிவ் தான், பட் அவங்க வந்து மிஷிகன் பேஸ்டு. ஏன்னா மிஷிகனில் வெதர் உங்களுக்கு ரொம்ப பேடாக இருக்கிறதுனால நான் வந்து I didn't want to go with anybody else. I wanted to go with somebody who was, you know, who <laughs> started their company in Michigan so that they know about the weather. அவங்களுக்கு வந்து இந்த வெதரை பற்றி நல்லா தெரியும், என்ன பண்ணணும், இந்த டிராஃப்ட்டுக்கு அதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னு தெரியும். ஸோ அதனால் நான் இந்த கம்பெனியை சூஸ் பண்ணேன். லைக் I said, என்னோட நெஃப்யூவும் இதை வந்து பண்ணியிருக்காப்ல. ரொம்ப he was very happy last winter, ரொம்ப ஹாப்பி அவருக்கு. ஸோ அதனால நான் வந்து சரி இந்த கம்பெனி இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோட் பண்ணேன். எல்லா விண்டோஸும் எங்கள் வீட்டில் ஒரு 14 விண்டோ அந்த மாதிரி இருக்குது, 14 விண்டோவை மாற்றியாச்சு. பட் ஆனால் நிறைய இது வந்து நான் சொல்ல விரும்பலை, நல்லா பயங்கர எக்ஸ்பென்சிவ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
எல்லாருக்குமே தெரியும், யூஎஸில் இருக்க மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரியும், ஹோம் ப்ராஜெக்ட் வந்து இங்கே எவ்வளோ எக்ஸ்பென்சிவ்ன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதுதான் பண்ணினேன். யூஎஸை பொறுத்த வரைக்கும் இந்த விண்டோ ப்ராஜெக்ட்னு மட்டும் கிடையாது, ஹோம் இம்ப்ரூவ்மெண்ட்டில் நீங்கள் வந்து எந்த ப்ராஜெக்ட் பண்ணனாலுமே உங்களுக்கு ஒரு கம்பெனி பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதையே நீங்கள் இது பண்ணாதீங்க. Just get another quote, that will give you lot of ideas. நான் எப்பயுமே இப்போ இந்த சம்மரில் வந்து கண்டென்சர் சேஞ்ச் பண்ணேன், என்னோட ஏர் கண்டிஷன் யூனிட் அதையும் நான் சேஞ்ச் பண்ணேன். இதெல்லாம் எக்ஸ்பென்சிவான ப்ராஜெக்ட் தான். பட் இந்த ப்ராஜெக்ட்க்கெல்லாம் நான் ஒன்று ஒன்றுக்கும் ஒரு at least I took two quotes. அதுவும் ஏர் கண்டிஷனுக்கு நான் எத்தனை மூணு இது கோட் கேட்டேன். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். நம்மளுக்கு வந்து அந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் தெரியணும். ஒரு சில கம்பெனியில் வந்து அந்த இது என்ன level 1, level 2, level 3, pro level அப்படிலாம் வச்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும். ரெண்டாவது வந்து என்னோட வீடு வந்து it's a very older home. அதனால் வந்து I have to be very careful where I you know what I do and how I do it. ஏன்னா என்னோட வீட்டை வந்து நம்ம பாட்டுக்கு சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு பண்ண முடியாது. ஒரு சில ரூல்ஸ் இருக்குது. ஏன்னா ஒரு பழைய காலத்து வீட்டை நம்ம வந்து மாற்றுறோம் அப்படின்னாக்க நம்ம அதுக்கு தனியாக பர்மிட்லாம் வாங்கணும் சிட்டியில். அந்த எதை சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னாலும் நம்மளுக்கு வந்து ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருக்குது. அதனால் அதெல்லாம் பார்த்து அப்படி தான் நான் வாங்கினேன். அதுக்கெல்லாம் வந்து என்னோடய பிரதர் இன் லா ஹெல்ப் பண்ணார். என்னென்ன பண்ணணும் அப்படின்றதுக்கெலாம் அவர் எனக்கு பையன் பெரியவனும் அவரும் சேர்ந்து எல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அப்படி வந்து கொஞ்சம் இந்த ப்ராஜெக்டை முடிச்சாச்சு. ஸோ இப்போ விண்டோ கொஞ்சம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்ல நல்ல வித்தியாசம் தெரியுது. அந்த ஹீட்டு உள்ளே வர்றதுனாலும் நல்ல வித்தியாசம் தெரியுது. எனக்கு என்ன தெரியல, நல்ல சன்னியாக இருக்குது. ஸோ நல்ல வித்தியாசம் தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். சரி வாங்க அப்படியே வீடியோ பார்க்கலாம்.
ஸோ என்னோடய விண்டோவை பற்றி சொல்லணுன்னா அவ்வளோதாங்க. இப்போ வந்து நான் வந்து ஒரு ஆம்லெட் தான் பண்ண போகிறேன். ஒன்றும் பெரிய கம்ப சூத்திரம் ஒன்றும் கிடையாது. பட் வந்து ஆம்லெட்டு ப்ளஸ் வந்து இந்த ஸ்க்ரம்பிள்டு எக்கெல்லாம் நல்லா ஃப்ளஃபியாக சாஃப்டாக ஒரு மாதிரி ஹார்டாக இல்லாமல் வரணும் அப்படின்னாக்க அதை நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்றது காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து இப்போ வந்து நான் 2 எக்ஸ் எடுத்து நல்லா இதில் உடச்சி ஊற்றிட்டு ஆக்சுவலாக ஒரு ஸ்பூன், இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அப்படியே நான் வந்து மில்க் ஆட் பண்ணுவேன். அதில் 2 எக்குக்கு இவ்வளோ மில்க் ஆட் பண்ணுவேன். இவ்வளோனா இந்த ஒரு ஸ்பூன் மில்க் ஆட் பண்ணுவேன். அப்புறம் என்ன, காஸ்கோவில் வாங்கின குசின் ஆர்ட்டு இந்த பவர் பிளெண்டர் வச்சு நல்லா பிளெண்ட் பண்ணிடுவேன். இந்த பவர் பிளெண்டர் நான் வாங்கி ஏறக்குறைய ஒரு 3 இயர்ஸுக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இது வந்து ஒரு சாப்பரு, இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணுறது, ப்ளஸ் இதுலேயே ஒரு விஸ்க்கு இதெல்லாம் இருக்கும். நல்லாயிருக்கும் இந்த இது. ஆல்மோஸ்ட் 3 இயர்ஸ் வந்துருச்சு. But I bought it for like $35 என்னமோ.
ஸோ நல்லா நல்லா எனக்கு ஒர்த்தான பை. என்னோட கிச்சனில் வந்து இது ஒரு நல்ல ஒர்த் பைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதை வச்சு தான் நான் வந்து நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து உங்களுக்கு தேவைன்னா அந்த சால்ட்டு, பெப்பர் அதெல்லாம் இப்போ போட்டுக்கலாம். நான் வந்து யூஸ்வலாக நாங்கள் வந்து சால்ட்டு யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ அதனால் நான் வந்து பெப்பர் வந்து நான் பேனில் தான் போடுவேன், அதுக்கு முன்னால் போட மாட்டேன். இப்போ பாருங்கள், அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த ஆம்லெட் இதை வந்து நான் ஊற்றி காமிக்கிறேன். அப்படியே அது ஊற்றும் போதே நல்லாவே தெரியும், வித்தியாசமாக இருக்கும். அது அப்படியே சாஃப்டாக வரும் உங்களுக்கு. ஆனால் ரொம்ப நேரம் விட்டோம் அப்படின்னாக்கா கீழே ஒரு மாதிரி கருகி போன மாதிரி ஒரு மாதிரி பேப்பர் மாதிரியும் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் நம்ம வந்து இது செய்யும்போது கொஞ்சம் அடுப்புட்டே இருந்து கேர்ஃபுல்லாக அதை நம்ம எடுக்கணும். இப்போ நான் இந்த பிளாக் பெப்பர் வந்து அந்த இதிலே போட்டுருவேன். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் செஞ்சு எடுத்து வச்சுருக்கேன்.
Yes, I will.
யாருக்கெல்லாம் குக்கிங் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு வந்து என் ஃபேமிலிக்கு செய்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் பிள்ளைங்களுக்கு, என் ஹஸ்பண்ட், என்னோடய ஃபேமிலிக்கு செய்கிறதுக்கு மட்டும் எனக்கு பிடிக்கும். நான் வந்து ரொம்ப நிறையா ஆஹா ஓஹோ அப்படிலாம் செய்ய மாட்டேன். But my kids love what I make. இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்களேன். அதை திருப்பும்போது கூட நம்மளுக்கு அப்படியே பிஞ்சு போகிற மாதிரி தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாவது எனக்கு வந்து ஆம்லெட் இதெல்லாம் போடும்போது அது அப்படியே வட்டமாக இருக்கணும், சதுரமாக இருக்கணும், ஷேப்பு கலையாமல் வரணும் அப்படின்லாம் நான் எதிர்பார்க்கவும் மாட்டேன். எனக்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கணும், அந்த மாதிரி நான் எதிர்பார்ப்பேன். இது பாருங்கள், நான் உங்களுக்கு சும்மா அந்த டெக்ஸ்டர் காமிக்கிறதுக்காக தான். இப்போ பாருங்கள், இதை பார்த்தாவே அந்த நொர நொறையாக இருக்கிற மாதிரி ஒரு மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்குங்க. அதுவும் ஸ்க்ரம்பிள்டு எக் பண்ணால் அவ்வளோ ஃப்ளஃபியாக வரும். நல்ல ஃப்ளஃபியாக இருக்கும். ஸ்க்ரம்பிள்டு எக் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஜஸ்ட்டு ஒரு எக்கு ஒரு டீஸ்பூனில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். டேபிள் ஸ்பூன் போட வேண்டாம், ஒரு எக்குக்கு ஒரு டீஸ்பூன் அந்த மாதிரி போட்டு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இது ஆம்லெட்டை வந்து இதில் ஊற்றிட்டு அப்புறம் தான் பெப்பரை வந்து நான் கிராங்க் பண்ணுவேன். அப்படி பண்ணுவேன். சம்டைம்ஸ் இந்த ஃபார்மர்ஸ் ஆம்லெட்டு, மஷ்ரூம், அனியன் இதெல்லாம் போட்டு அந்த மாதிரியும் பண்ணியிருக்கேன். ஸோ நம்மளுக்கு எப்படி அப்படி செஞ்சு இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ இதாக வருது, சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது என்ன அப்படின்னாக்கா இப்போ நம்ம இதுலேயே வந்து இந்த ப்ரெட்டெல்லாம் போட்டு அப்படியே மடிச்செல்லாம் இது பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கும் இது நல்லாயிருக்கும். இது ரொம்ப அப்படியே ஹார்டாக இல்லாமல் கொஞ்சம் சாஃப்டாக அப்படி இருக்கும், நல்லாயிருக்கும். இது நடுவுலேயே சீஸ் போட்டு நீங்கள் அந்த மாதிரிலாம் க்ரியேட்டிவாக பண்ணலாம். நான் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன் பிள்ளைங்களுக்கு. பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக தெரியுது உங்களுக்கு, ரொம்ப இதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுதான் இந்த இதுதான் இன்றைக்கி வந்து இதை தான் என் பிள்ளைங்களுக்கு நான் செஞ்சுருக்கேன்.
நினச்சிக்காதீங்க, என்ன சிஸ்டர் இவ்வளோ இருக்குது, 2 முட்டை தான் அடிச்சிங்க அப்படின்னு இல்லை, அதுக்கு பின்னால் அப்புறம் திரும்ப அடித்து போட்டேன். பட் ஆனால் இது வந்து பசங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து செஞ்சிட்ருக்கிறேன், அதனால தான் இவ்வளோ இருக்குது. நானே எல்லாம் தனியாக இவ்வளோ சாப்பிட முடியாது முட்டை ஒரே நேரத்தில். இப்போ பார்த்தீங்களா பாருங்கள், எப்படி ஒரு மாதிரி அப்படியே சாஃப்டாக உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம சாதாரணமாக முட்டை இது பண்ணோம் அப்படின்னாக்க ஆம்லெட் போட்டால் இப்படி வரவே வராது உங்களுக்கு.
இப்போ பாருங்க, இதை இது பண்ணுறது கூட உங்களுக்கு வந்து பாருங்க ரொம்ப ஈஸியாக வந்துடும். இந்த நல்ல ஸ்பாஞ்ச் இருங்க, நான் கையில் கூட உங்களுக்கு காமிக்கிறேன். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப மில்க் ஆட் பண்ணக்கூடாது. இங்கே பாருங்க, அதை சாஃப்டாக வரும். இந்த ஸ்க்ரம்பிள்டு எக்லாம் இப்படி தான் செய்வாங்க. அதனால தான் அந்த ஸ்க்ரம்பிள்டு எக் டெக்ஸ்சர் வந்து உங்களுக்கு வந்து அப்படியே சாஃப்டாக இருக்கிறது. இதோ நான் நிறைய மிளகுத்தூள் போட்டிருக்கேன், எனக்கு அது தம்பி இது ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதுதான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். எனக்கு தெரியல எவ்வளோ பேர்த்துக்கு இப்படி தெரியும் என்ன அப்படின்றது தெரியல. நான் கிச்சன்லேயே அப்படியே நின்றுக்கிட்டே சாப்பிட்றேன். இங்கே பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஸ்க்ரம்பிள் எக் பண்ணால் இந்த மாதிரி பண்ணால் தான் எனக்கு பிடிக்கும். ஏன்னா சாஃப்டாக இருக்கும், ரொம்ப ஹார்டாக இருக்காது. அந்த ஒரு சில சமயத்தில் நம்ம ஆம்லெட் ஊற்றினா அப்படியே பேப்பர் மாதிரி ஆகிடும்ல சைட்லலாம், அந்த இதெல்லாம் இருக்காது இதில். அப்புறம் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் சின்ன பிள்ளைங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். இது நிறைய பேர்த்துக்கு ஏற்கனவே தெரியுமா இருக்கும். பட் என்னோட சேனலில் நான் இதை வந்து ஷேர் பண்ணதே இல்லை. அதனால தான் இன்றைக்கி ஸோ ஓகே இது ஒரு குயிக் டிப் மாதிரி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தான் அந்த அவசர அவசரமாக போடுறாங்கல்ல அந்த 1 மினிட்டு 2 மினிட்ஸு அந்த மாதிரிலாம். எனக்கு இந்த shorts எல்லாம் நிஜமாக எனக்கு பார்க்கவும் பிடிக்காது, நான் பார்க்கவும் மாட்டேன். ஏன்னா அவ்வளோ அவசர அவசர அவசரமாக பண்ணிட்டு எங்கே ஓட போகிறோம்? அது என்னமோ அந்த shorts பார்க்கும்போது என்னோட ஃபீலிங் என்ன அப்படின்னு சொன்னால், you're in a bathrooms in a hurry, என்னமோ எல்லாத்தையும் கழட்டி போட்டுட்டு அவசர அவசரமாக ஓடுற மாதிரி இருக்குது எனக்கு அந்த shorts பார்க்கும்போது. ஒரு it shows how impatient we are. அதனால தான் நான் shorts போடுறதுல ஒரு சிலர் கமெண்ட்ல எல்லாம் முன்னால் கேட்டீங்க, சிஸ்டர் நீங்கள் shorts போடுங்க அப்படின்னு சொல்லி. பட் அது வந்து என்னோட, it's not my character, <laughs> it's not like something I enjoy வாட்சிங் or something I would enjoy doing. இந்த அவசர அவசரமாக அவசர அவசரமாக ஐயோ ஐயோ அது என்னது அது அந்த shorts அரை நிமிஷத்துலேயும் ஒரு நிமிஷத்துலேயும் அது சொல்கிறது வந்து you can't even retain in your brain. நீங்கள் வந்து வேணா அந்த shorts நீங்கள் வீடியோஸ்லாம் பாருங்கள், எத்தனையோ வீடியோஸ் வரும். பட் ஆனால் ஏதாவது ஒன்று உங்களால் ரீட்டைன் பண்ண முடியுதான்னு பாருங்கள், கண்டிப்பாக பண்ண முடியாது. இந்த சாங்ஸ் எல்லாம் வந்துட்டு அந்த இதெல்லாம் வேறு. பட் இந்த ஹெல்த் டிப்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து you may watch, it might be interesting for you to watch.
பட் வந்து அது கண்டிப்பாக வந்து you won't retain and you won't even follow. So அதனால் நான் வந்து shorts வந்து literally I don't watch it. அப்படியே shorts ஏதாவது மெடிசினல் வேல்யூ ஏதாவது பார்த்தேன்னா அதை வந்து நான் தனியாக எடுத்து ஒரு மாதிரி அதை வந்து I try to retain. அதுதான் நான் சொல்ல வந்தேன், வேறு இதில். அதனால தான் என்னோடய சேனலில் வந்து shorts எல்லாம் அவ்வளோ அந்த 1 மினிட் ஹாஃப் மினிட் இதெல்லாம் என்னால் முடியாதுங்க. ஓகே.
ஓகேங்க, இந்த வீடியோவையும் அப்படியே நான் முடிச்சுக்க போகிறேன். என் பசங்க வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டானுங்க. இது வந்து சண்டே மார்னிங் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நீங்கள் நினைப்பீங்க, ஏன் சிஸ்டர் நீங்கள் கோயிலுக்கு போகலையான்னு. நான் சாட்டர்டே நைட்டே போயிட்டு வந்துட்டேங்க. பசங்க எல்லாம் எங்கள் மச்சாண்டாருங்க, அவனுங்களோட கசின்ஸ் எல்லாம் சேர்ந்து ஃபுட்பால் கேமுக்கு போயிருந்தாங்க. ஸோ சாட்டர்டே ரொம்ப லேட்டாக தான் வந்தாங்க. அதனால தான் என்னால் அந்த வீடியோ எடுக்க முடிஞ்சது. ஆம்லெட் வீடியோ இல்லைன்னா அன்றைக்கி நான் வீடியோ எடுத்திருக்கவே மாட்டேன். ஓகேங்க, நான் இதோட முடிச்சுக்கிறேன். உங்களை எல்லாரையும் இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் you all take care and like I always say, keep it real and simple, and I appreciate you all so much. Thank you. Bye. Take care.